மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது யார் யார் இடத்துல சொன்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும். பிசாசு இயேசுவினிடத்துல சொன்ன வார்த்தை. அவர் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் அப்பம் புசியாமல் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது பிசாசு அங்கே வந்து அவர் அவர் பசியாக இருந்தார் வேதம் சொல்கிறது. பசியாக இருந்தார், மிகுந்த பசியாக இருந்தார். அது அறிஞ்ச உடனே அவன் வந்து கேட்குறான் ஆண்டவர்கிட்ட, நீ என்ன பண்ணுங்க, நீ தேவனுடைய குமாரன் தானே, சன் ஆஃப் காட், நீ கடவுள் தானே, அப்படின்னு என்ன பண்ணு, இந்த கல்லை அப்பமாக்கி நீ சாப்பிட வேண்டியது தானே, உனக்கு தான் பசியாக இருக்குல்ல. உலக பிரகாரமாக சொல்ல வேண்டும் சொன்னால் இது ஒரு நல்ல ஆலோசனை, ஒரு அற்புதமான ஒரு ஆலோசனை. வந்து ஒரு ஆலோசனை கொடுக்குறான், நீ சாப்பிடலாம்ல அப்படின்ட்டு. உண்மையாக இந்த இந்த ஆலோசனையில் எந்த தவறுமே நம்ம கொடுக்க முடியாது. கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தனுடைய செய்தியினுடைய ஒரு தலைப்பை தான் நான் இன்றைக்கு நான் சொல்கிறேன். தேவன் மகிமையுண்டாகட்டும். ஒரு ஒரு ஆலோசனை இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப சுலபமாக கிடைக்கிறது எது? ஆமாம், அப்படிதானே, அட்வைஸ். இந்த உலகத்தில் ரொம்ப சுலபமாக கிடைக்கிறது அட்வைஸ். நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு வந்தால் கூட ஒரு அட்வைஸ் சும்மா போகிற வழியில என்ன பண்ணிட்டு போவாங்க, தூக்கி வீசிட்டு போவாங்க. ஸோ சாதாரணமாக சொல்லி பாருங்கள், ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பாருங்கள், அதுக்கு ஒரு பத்து அட்வைஸ் இன்னைக்கு. அப்படி தானே அந்த உலகத்தில் இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது அட்வைஸ் தான். ஆனால் வேதமும் சொல்லுது, ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போகிறார்கள். ஆலோசனை அவசியம், வேதமும் சொல்லுது. அங்கே அட்வைஸ் அவசியம், நமக்கு ஆலோசனை அவசியம். ஏற்ற நேரத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் வெள்ளி தட்டில். ஆமாம், அப்போ அந்த ஆலோசனை எவ்வளோ முக்கியம் பாருங்களேன். சரியான நேரத்தில் கிடைக்கிற ஆலோசனை அவ்வளவு முக்கியம். வேதமே அதை அங்கீகரிக்கிறது. ஆனால் ஆலோசனை தான் இந்த உலகத்தில் நிறைய கிடைக்குதுங்கிறதும் இன்னொரு விஷயம். சரி, ரைட், ஓகே. ஆனால் எப்படிப்பட்ட ஆலோசனைகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம், அப்படிதானே? அதுதான் இன்னைக்கு நம்மளுடைய செய்தி. எப்படிப்பட்ட ஆலோசனைகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு நாலு நாலில் பிசாசு ஒரு ஆலோசனை யாருக்கு சொல்றா? ஆமா, பிசாசு ஒரு ஆலோசனையை கடவுளுக்கு சொல்றான். சொல்றான் வந்து இப்படி ஒரு இப்படி ஒரு ஒரு ஐடியா இருக்கே, இதே செய்யக்கூடாதுன்னு சொல்றான். அப்போ இந்த உலகத்துல நமக்கு ஒரு ஆலோசனை கிடைக்குது அப்படின்னா நம்ம ஒரு மூணு ஸ்டேஜில் அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். என்ன ஸ்டேஜ்னா, ஒன்று, துன்மார்க்கர்கள் கொடுக்குற நல்ல ஆலோசனை. இதை கொடுக்குற மனுஷன் யாரு? ஒருத்தன் ஆலோசனை கொடுக்குறாங்க, இது கொடுக்கறது யார், இது கொடுக்கறது யாருன்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது ரெண்டாவது என்னன்னா, ஒரு மனுஷன் ஆலோசனை கொடுக்குறாங்கன்னா அந்த ஆலோசனையுடைய நோக்கம் என்ன, அதனுடைய பர்பஸ் என்ன, என்ன நோக்கத்துக்காக இதை கொடுக்குறாங்க. மூணாவது, அந்த ஆலோசனை சரியா? அவங்க நல்ல மனுஷங்க தான், ஆலோசனை கொடுத்ததனுடைய நோக்கமும் சரிதான், ஆனால் அது சரியான ஆலோசனையா? அப்படி தானே? நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. துன்மார்க்கர்கள் கொடுக்குற நல்ல ஆலோசனை, துன்மார்க்கர் நல்ல ஆலோசனை கொடுக்க மாட்டாங்களா? கொடுப்பாங்க. They are wicked persons, அவங்க கெட்டவங்க தான். இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு மோசமான மனிதர் இருக்கிறார். அவர் வந்து ரொம்ப மோசமான மனுஷன். சமுதாயத்தில் அவ ஏமாத்துறவன், இல்லை ஒரு ரவுடி, இல்லைன்னா பொல்லாத மனுஷன். நமக்கே தெரியும் அடுத்தவங்களை ஏமாத்துறான்ட்டு. பட் அவன் நம்மகிட்ட நல்லா இருக்கிறான்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நம்மகிட்ட எப்படி இருக்கிறான்? நம்மகிட்ட நல்லா தான் இருக்கிறான், நம்மகிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ அவன் ஒரு ஆலோசனை நமக்கு கொடுக்குறான், அது நல்ல ஆலோசனை தான், அது நோக்கமும் சரிதான், அதை ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு பார்த்தா வேதம் அங்கே சொல்லுகிறது. எடுத்து வாசிங்க, சங்கீதம் ஒன்று. அப்படிதானே? என்ன ஆலோசனை கொடுக்குறது வேதம் நமக்கு? ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு மோசமான மனுஷன், அவன் மோசமான மனுஷன் நமக்கும் தெரியும். ஆனால் அவன் கொடுக்குற ஆலோசனை நல்ல ஆலோசனை தான். அவன் கொடுக்குற ஆலோசனை மோசம் கிடையாது, நமக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்குறான். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு வேதம் சொல்லும் பொழுது, நீ துன்மார்க்குடைய ஆலோசனையை நீ ஏற்றுக்கொள்ளாத. வேதம் சொல்லல துன்மார்க்குடைய நல்ல ஆலோசனையை நீ ஏற்றுக்கொள்ளணும்னு என்ன செய்யல வேதம் சொல்ல கிடையாது. துன்மார்க்குடைய நல்ல ஆலோசனையை ஏற்றுக்கொன்னு சொல்லல, துன்மார்க்குடைய மோசமான ஆலோசனை ஏற்றுக்கொள்ளாத அதெல்லாம் இல்லை. துன்மார்க்குடைய ஆலோசனையை நீ ஏற்றுக்கொள்ளாத அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ துன்மார்க்கர் பக்கமே என்ன செய்யாத, நீ போகாத. ஏன் நீ வந்து உனக்கு ஒரு துன்மார்க்கன் ஏன் பழக்கமா இருக்கணும், அவன் உனக்கு ஆலோசனை கொடுக்கணும் அப்படிதானே? நீ துன்மார்க்கர் இருக்கிற இடத்துக்கு என்ன செய்யாத, நீ போகாத, அவங்க பக்கமே நீ போகாத, துன்மார்க்கர் அருகே நீ செல்லாத, அவர் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளணும்னு வேதம் என்ன பண்ண கிடையாது, அங்கே எந்த இடத்திலும் சொல்லவே கிடையாது. தேவன் மகிமையுண்டாகட்டும். எடுத்து வாசிங்க, ரெண்டு சாமுவேல் பதினாறு இருபத்தி மூணு. வேதம் சொல்லுது, நீ துன்மார்க்கர் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளாத. துன்மார்க்கர் மேபி நல்ல ஆலோசனை கொடுக்கலாம், ஆனா என்ன செய்யாத, ஏற்றுக்கொள்ளாத. வேதத்துல இங்க ஒரு மனுஷனை குறித்து சொல்லுகிறது, அகித்தோப்பேல் என்கிற ஒரு மனுஷனை குறித்து சொல்லுகிறது. இவன் அப்சலோம், தாவீதினுடைய மகனாகிய அப்சலோமுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறான். அந்த ஆலோசனை எப்படி இருந்துச்சான்? வேதம் சொல்லுது, கடவுள் கொடுக்குற ஆலோசனை போல இருந்துச்சான். எப்படி இருந்துச்சு? ஆ, சாதாரண ஆலோசனை கிடையாது. ஒரு பொல்லாத மனுஷன் அவன் ஒரு ஐடியா கொடுக்குறான், எப்பா இதை நீ பண்ணுப்பா, இப்படி பண்ண அந்த வாரில் நீ ஜெயிச்சிடலாம். ஒரு ஒரு யுத்தம் நடக்குது, இந்த யுத்தத்துக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறான், இதை இது பண்ணியா நீ, இப்படி பண்ண நீ ஜெயிச்சிடலாம், இப்படி பண்ண சொல்லி ஆலோசனை கொடுக்குறான். வேதமே அங்கீகரிக்கிறது. அவன் கொடுத்த ஆலோசனை எப்படி இருந்துச்சான்? ஆண்டவர் கொடுத்த எப்படி இருக்கும்? கடவுளே உங்ககிட்ட சொல்றாரு, எப்பா அந்த வாரத்துக்கு இந்த சைடு போப்பா, இப்படி போய் இப்படி இப்படி சண்டை போடுன்னு சொன்னா எப்படி ஐடியா கொடுப்பாரு? அந்த மாதிரி கொடுத்தானா யாரு? ஆஹ் அகித்தோப்பேல். ஆனால் வேதம் சொல்ல அதனுடைய நீங்க கொஞ்சம் தள்ளி நீங்க பதினேழு பதினாலு எடுத்து வாசித்து பாருங்க. அகித்தோப்பேலினுடைய நல்ல ஆலோசனையை கர்த்தர் என்ன செய்தாராம்? அபத்தமாக்கி போட்டாராம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இது துன்மார்க்கர்கள் உங்களுக்கு கொடுக்குற ஆலோசனை நல்ல ஆலோசனை இருந்தாலும் உங்களுடைய முடிவு எப்படி இருக்காது? சம்பூர்ணமா இருக்காது. ஏன்னா துன்மார்க்கர்களோடு நீங்கள் பழகுவதை தேவன் என்ன செய்ய மாட்டார், ஒரு நாள் விரும்ப மாட்டார். அப்போ நல்ல ஆலோசனை தான். பாருங்க, இந்த உலகத்துல பொல்லாத மனுஷங்க அப்படிங்கிறனால நல்ல ஆலோசனை கொடுக்க மாட்டாங்கன்னு கிடையாது. பொல்லாத மனுஷங்களும் நல்ல ஆலோசனை கொடுப்பாங்க. பாருங்க, பிசாசே தேவனுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுக்குறானே, வந்து சொல்றான், நீங்க இந்த பசியா இருக்கிறீங்களப்பா, நீங்க சாப்பிடுங்க, நல்ல ஆலோசனை தானே அது. ஆனா வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்குடைய ஆலோசனை எப்படி என்ன செய்யாத, நீ நடக்காத, அது வேண்டாம்.